விருச்சக ராசி நேயர்களே, எனதருமை விருச்சக ராசி சகோதரிகளே, விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் விருச்சக ராசி, அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் அதிபதி. செவ்வாய் அதிபதினு சில பேர் சொல்லுவாங்கல்ல, இந்த படத்தில் வடிவேல் சொல்லுவாங்கல்ல, என்ன வாய் வாசப்படி வரைக்கும் போயிட்டு வருது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி பெண்கள்லாம் விருச்சக ராசியில் இருப்பாங்க. இந்த பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன வாய் வாசப்படி வரைக்கும் போயிட்டு வருது அப்படின்னு அந்த அது வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அவன் காமெடிக்கு சொன்னானா இல்லையான்னு தெரியாது. ஆனால் அது சில பேருக்கு நான் நான் நேரில் கூட அதெல்லாம் பார்த்துருக்கேன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஏன்னா தப்பாக நினச்சி. அதே போல் சுக்கிரன் அழகு காதல் தருவார், ஆனால் கர்மம் கெட்டல், மாங்கல்ய சோதனை, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் இஷ்யூஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. சனி வேலை தாமதம், குடும்ப பொறுப்பு அதிகம். ராகு சடன் உடனே நல்ல ஒரு பெயர் புகழ் எல்லாமே இருக்கும். ஆனால் சில நேரத்தில் கோசிப் ஸ்கேண்டல் எல்லாமே சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி. அதே போல் எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், விருச்சக ராசி பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. உங்களை மாதிரி அதிர்ஷ்டமானவர்கள் யாருமே கிடையாது. ஆனால் சில நேரத்தில் நீங்கள் நடந்துக்கிறது தான் மற்றவங்களை அப்படியே பயமுறுத்தும். நீங்கள் யாரையும் நம்பவும் மாட்டீங்க, செய்யவும் மாட்டீங்க. நம்பிக்கையே யாருமே, ஏன் சில சில பேர் பெற்ற பிள்ளைகளை கூட நம்பாதவர்கள்லாம் இருக்காங்க. பேங்க்கை நம்ப மாட்டாங்க, பொண்ணை நம்ப மாட்டாங்க, பிள்ளைங்களை நம்ம யாரையும் நம்ம கணவரை ஐயோ பையன் நீ எங்கே போய் உட்காரு, நீ எதுக்கே உன்னை உன்னை கூப்பிட்டானா அப்படின்னு கணவரை கூட நம்ப மாட்டாங்க. என்னென்ன இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் சில பேர் தன்னுடைய உடல்நிலையை நல்லா பார்த்துப்பாங்க, சில பேர் பார்த்துக்கிறதுல தவற விட்டு விட இருக்கிறார்கள். சகோதரிகள், நான் சொன்ன பரிகாரங்கள்லாம் பண்ணுங்க. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நம. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு இன்றைய தினம் உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்பொழுது நாம் பார்க்கக்கூடியது நவகிரகங்களால் கர்ம பலன் எவ்வாறு ஏற்படுகிறது. இந்த பதிவு முழுக்க முழுக்க சகோதரிகளுக்கு, எனது அன்பான சகோதரிகளுக்கு இந்த பதிவு. நம் வாழ்க்கையில் ப வரும் தடங்கள், தடைகள், கண்ணீர், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே, இது எல்லாமே எடுத்துக்கலாம். நம் கர்ம இதோடைய இது எல்லாமே நம்மளுடைய கர்ம பலன் தான். இந்த கர்ம பலன் நமக்கு நவகிரகங்கள் நமக்கு எப்படி நமக்கு கொடுக்கிறது, உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்குது இந்த கர்ம பலன் நமக்கு எப்படி இருக்கும், நம்ம ம மாங்கல்ய தோஷம் ஏற்படுறது, நிறைய தோஷங்களை நம்ம பார்க்கிறோம். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கர்ம நீதிபதி அப்படின்னு சொல்கிறோம். மனிதன் தப்பிக்க முடியாத மூணு கர்மங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதுவும் பெண்களுக்கு குறிப்பாக தப்பிக்க முடியாத மூணு கர்மங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குலதெய்வ வழிபாடு இல்லாமல் கர்மம் விலகுமா அப்படின்னு சில கேள்விகள் இருக்கும். அதே போல் கர்மமும் கருணையும் தெய்வமும் எப்பொழுது நம்மளை மன்னிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் உண்டு. அதே போல் கர்மம் காரணமாக வரும் கடன் பிரச்சனைகள் நமக்கு எப்படி இருக்கும், இது எல்லாமே இப்போ நம்ம இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க மேஷ ராசிக்கான பதிவுலேருந்து ஒவ்வொரு பதிவாக பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க பெண்களுக்கான பதிவு, முழுக்க பெண்களுக்கான விஷயங்கள் மட்டுமே இதில் பதிவு செய்யப்படுகிறது. உங்களுக்கு சகோதரிகள் அனைவரும் இதை பார்த்து இதற்குண்டான பரிகாரங்களை தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன். விருச்சக ராசி நேயர்களே, எனதருமை விருச்சக ராசி சகோதரிகளே, விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் விருச்சக ராசி, அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் அதிபதி. செவ்வாய் அதிபதினு சில பேர் சொல்லுவாங்கல்ல, அந்த படத்தில் வடிவேல் சொல்லுவாங்கல்ல, என்ன வாய் வாசப்படி வரைக்கும் போயிட்டு வருது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி பெண்கள்லாம் விருச்சக ராசியில் இருப்பாங்க. இந்த பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன வாய் வாசப்படி வரைக்கும் போயிட்டு வருது அப்படின்னு அந்த அது வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அவன் காமெடிக்கு சொன்னானா இல்லையான்னு தெரியாது. ஆனால் அது சில பேருக்கு நான் நான் நேரில் கூட அதெல்லாம் பார்த்துருக்கேன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஏன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களுடைய சகோதரனாக நான் சொல்கிறேன். ஏன்னா விருச்சக ராசி அப்படின்னு பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி செவ்வாய். ஏன்னா உங்களை பேசி ஜெயிக்க முடியாது. விருச்சக ராசி பொறுத்தளவுக்கு பெண்கள், படித்த பெண்கள் இங்கிலீஷில் கெட்ட வார்த்தையில் திட்டுவாங்க, படிக்காத பெண்கள் தமிழில் கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுவாங்க. அவ்வளோதான் அவ்வளோதான் அதில் வித்தியாசமே. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தைரியம், வலிமை, லீடர்ஷிப் தருவார். கர்மம் கெட்டால் கோபம், குடும்பத்துடன் சண்டை எல்லாமே இருக்கும். குடும்பத்துடன் சண்டை, அதே போல் குடும்பத்துடன் சண்டை, திருமணத்தில் கசப்பு, இது எல்லாமே யாருக்கு நடக்கும்? விருச்சக ராசிக்கு நடக்கும். விருச்சக ராசிக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், குடும்பத்தில் மனக்கசப்பு, திருமணத்தில் மனக்கசப்பு. எத்தனை பேருக்கு பெண்களுக்கு இதெல்லாம் நடந்திருக்கு? பெண்கள் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். So I feel very happy. So உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுப்பேன். அதுக்கு தகுந்த பரிகாரங்களும் எனக்கும் உங்களுக்கு நான் சொல்லி நீங்கள் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், நானும் நிறையா ப்ரே பண்ணிப்பேன். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயினால் வர்றது. அப்போ சந்திரனால் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா உணர்ச்சி, ஏற்றத்தாழ்வு, தாயாரின் ஹெல்த் பிரச்சனைகள் அதிகமாக வரும். அம்மாவுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் அதிகமாக வரும் பெண்களுக்கு. இப்போ நீங்கள் பெண்கள் இருக்கீங்க, உங்களுக்கு அம்மா இருப்பாங்க இல்லையா, அம்மாவுக்கு உடல்நிலை பாதிப்பு அதிகமாக வரும். கணவருடன் ஈகோ கிளாஷஸ், மாமியார் வீட்டு சண்டை, சத்தியமாக நடக்குதா இல்லையான்னு மட்டும் உங்கள் மனசாட்சிக்கு கை வச்சு சொல்லுங்கள். கணவருடன் ஈகோ கிளாஷ் ஆகும் ஒன்று. ரெண்டாவது மாமியார் வீட்டு சண்டை. இந்த விருச்சக ராசியில் இருக்கிறவங்களுக்கு இல்லைன்னு மட்டும் சொல்லுங்க பார்க்கலாம், கிடையாது. ஏதாவது ஒரு மனக்கசப்பு, சண்டை, பிரச்சனை, ஏதாவது ஒன்று கிளாஷ் ஆகிட்டே இருக்கும். புதன் பிள்ளை கல்வி பிரச்சனை இருக்கும். வேலை இடத்தில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் நிறையா இருக்கும். குரு பிள்ளை பாக்கியம், நல்ல குணம் தருவார். கர்மம் கெட்டால் செகண்ட் மேரேஜ் சான்சஸ் இந்த மூணு ராசிக்கும் உண்டு. கர்மா பலன் நல்லா இருந்தால் ஓகே, இல்லைன்னு செகண்ட் மேரேஜுக்கு போக வேண்டியதான். அதுவும் நல்லா இல்லைன்னா தேர்ட் மேரேஜுக்கு போக வேண்டியதான். அதுவும் நல்லா இல்லைன்னா ஃபோர்த் மேரேஜ் போக வேண்டியதான். என்ன சாமி அடிக்கிட்டே போறீங்கன்னு சொல்கிறேன், இது நீங்கள் பண்ணுறது தான் நான் சொல்கிறேன். இன்றைக்கி யாராவது மூணு திருமணம் மேலே பண்ணாமல் இருக்காங்களா? மூணு திருமணம் பண்ணுங்களா இருக்காங்க. நாலாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணுற பெண்களும் இருக்காங்க. சில பேருடைய கர்மா பலன் அந்த மாதிரி. அதே போல் சுக்கிரன் அழகு காதல் தருவார். ஆனால் கர்மம் கெட்டால் மாங்கல்ய சோதனை, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் இஷ்யூஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. சனி வேலை தாமதம், குடும்ப பொறுப்பு அதிகம். ராகு சடன் உடனே நல்ல ஒரு பெயர் புகழ் எல்லாமே இருக்கும். ஆனால் சில நேரத்தில் கோசிப், ஸ்கேண்டல் எல்லாமே சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். ஆன்மீக ஆர்வம், கர்மம் கெட்டால் தனிமை, உடல் பலவீனமாறுது. சில பேர் உடல் பலவீனமாக இருப்பாங்க. இந்த விருச்சக ராசியில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் தான் மாமியார் அப்படிங்கிறதுல வந்து சில பேர் ரொம்ப ஒரு இதுவாக இருப்பாங்க. நம்ம சொல்கிறத தான் கேட்டு செய்யணும், நம்ம சொல்கிறத மீறி செய்யக்கூடாது, நான் கோடு போட்டால் தாண்டக்கூடாது அப்படிங்கிற வரைக்கும் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. எத்தனை நாளைக்கு ஏதோ கொஞ்ச நாள் வயசானவங்க ஏதோ சொல்கிறாங்களா சொல்லிட்டு போகிறாங்க, எத்தனை நாள் இருக்க போகிறாங்க, இருக்கிற வரைக்கும் ஏதோ இந்த காலை வாங்கி இந்த காலை விட்டு நம்ம வாடு பாட்டு போட்டு போகிறோம், சரிம்மா பார்த்துக்கலாமா செய்யலாமா அப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். வாழ்க்கை அப்படியே லென்த்தாக ஓட்டிகிட்டு போக வேண்டியதுதான். ஏதோ ஒரு ஒரு காமெடியில் கூட சொல்லுவாங்க, மனைவி அடிக்கும்போது என்னமோ இங்கே ஒளிபவன் அங்கே ஒளிபவன், கடைசியாக பீரோக்கு பக்கத்தில் ஒளிபவன் மாமனிதன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாமனிதர்கள்லாம் இருக்காங்க. நம்ம விருச்சகராசி பெண்கள் கிட்ட அடி வாங்கின கணவர் மாமனிதர்கள்லாம் இருக்காங்க. பீரோக்கு நடுவில் போய் மாட்டின்ட்டு கட்டில கடையில் போய் ஒளிஞ்சுட்டு அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இருக்காங்க சில பேர்லாம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள்லாம் இருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இதெல்லாம் வந்துன்னா சில பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட்டாங்கன்னா வார்த்தை வெடிக்கும். வார்த்தையில் கணவருக்கு அப்படியே போட்டு, அதாவது நீங்கள் கணவருக்கு மட்டும், நான் விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய கணவர்மார்களுக்கு மட்டும் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் ஒரே ஒரு வார்த்தை தப்பாக நீங்கள் பேசுனீங்கன்னா, கேட்ட நட்சத்திரம் விருச்சக ராசி, அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசி, விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் விருச்சக ராசி பெண்ணை நீங்கள் ஒரு வார்த்தை தவறாக பேசுனீங்கன்னா உங்களை மூணு தலைமுறைக்கு தோண்டி எடுத்து திட்டி விடுவாங்க. மூணு தலைமுறைக்கு ரோட்டில் கொண்டு வந்துடுவாங்க. என்ன எப்படி தான் ஞாபகம் வச்சிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. மூணு தலைமுறைக்கு இந்த அசிங்கம் தேவையா?
தேவையா சொல்லுங்க. இந்த பெண்கள் அப்படி தான் இருப்பாங்க. கொஞ்சம் பார்த்து தான் நடந்துக்கணும். அவங்கக்கிட்ட பேசும்போது ஜாக்கிரதையாக பேசுங்க. நண்பராக நண்பர்களாக இருந்தாலும் கவனமாக பேசுங்க. திடீர்னு காலை வாரி விட்டு போயிடுவாங்க பெண்கள்லாம், கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தைரியம், பிறரை இன்ஸ்பயர் செய்யும் திறன், ரிசர்ச், அக்கல்ட் இன்ட்ரெஸ்ட் எல்லாமே உண்டு. நான் இப்போ அடுத்த நல்லா இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க. அடுத்தவங்களை எல்லாம் இம்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, should they make and impress நிறையா பண்ணுவாங்க. அதோ அதே போல் வந்து நெகட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா கோபம், ஸ்டபர்ன் நேச்சர், காரணமான காரணமாக உறவு சிக்கல்கள் எல்லாமே உண்டு. குடும்பத்தில் சண்டைகள், பொறுப்பு அதிகம். மேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சிலருக்கு விவாகரத்து சான்சஸ் நிறையா இருக்கும். பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டென்ஸ் காதல், ஆனால் கர்மம் கெட்டால் பிரிவு, சீட்டிங் எல்லாமே இருக்கும். அடுத்ததாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேஷன் பிரச்சனை, டிஸ்ட்ராக்ஷன்லாம் அதிகம். ஒர்க்கு பிஸ்னஸ்லாம் எடுத்தீங்கன்னா வேலை இடத்தில் பாலிடிக்ஸு, பிஸ்னஸ் லாஸு, பார்ட்னர்ஷிப் சண்டை இதெல்லாமே உண்டு. அடுத்ததாக ப்ராப்பர்ட்டி, சொத்து பிரச்சனை, கோர்ட்டு கேஸு சான்ஸ் எல்லாமே உண்டு. கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் கேஸ், இன்டலிகேஷன்ஸ், அதை அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேறு மாதிரியான பழி போடுறது பிரச்சனைகள் இது எல்லாமே நிறையா வரும். கொஞ்சம் பொறுமையாக போகணும், பார்த்துக்கோங்க. வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணிய சுவாமி, காளியம்மன் வழிபாடு அப்படிங்கிறது நீங்கள் நிறையா பண்ணணும். செவ்வாய்க்கிழமையில் சிவபெருமான் கோவிலில் சிவலிங்கம் மீது பால் அபிஷேகம் செய்தல் நல்லது. சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்கிறது நல்லது. செவ்வாய்க்கிழமையில் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்தால் உங்களுக்கு நல்லது. சுப்பிரமணிய சுவாமி, காளி அம்மனும் உங்களுக்கு ஒரு உகந்த தெய்வமாக இருக்கும். சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கந்த சஷ்டி கவச பாராயணம் உட்கார்ந்து பண்ணணும். குறைஞ்சபட்சம் பதினோரு முறையாவது உட்கார்ந்து படிக்கணும். பதினோரு முறைக்கும் பதினோரு நைவேத்தியம் பண்ணினால் சிறப்பு. உங்களுக்கு தெரிஞ்ச அர்ச்சகர் யாராவது இருந்தானே முதல் இது ஃபர்ஸ்ட் செவ்வாழை பழம் நைவேத்தியம் பண்ணுங்க. ரெண்டாவது ஒரு ஆப்பிள் நைவேத்தியம் பண்ணுங்க. மூணாவது ஒரு மாதுளம்பழம் நைவேத்தியம் பண்ணுங்க. கல்கண்டு, திராட்சை, முந்திரி நைவேத்தியம். பதினோரு பாராயணம், பதினோரு நைவேத்தியம் மாதிரி பண்ணுங்க. சனி ராகு கேது திசை அந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பரிகாரம் அவசியம் செய்து கொள்ள வேண்டும். குலதெய்வ வழிபாடு செய்து வர வாய்ப்பு சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. அதே போல் எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், விருச்சக ராசி பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. உங்களை மாதிரி அதிர்ஷ்டமானவர்கள் யாருமே கிடையாது. ஆனால் சில நேரத்தில் நீங்கள் நடந்துக்கிறது தான் மற்றவங்களை அப்படியே பயமுறுத்தும். நீங்கள் யாரையும் நம்பவும் மாட்டீங்க, செய்யவும் மாட்டீங்க. நம்பிக்கையே யாருமே, ஏன் சில சில பேர் பெற்ற பிள்ளைகளை கூட நம்பாதவர்கள்லாம் இருக்காங்க. பேங்கை நம்ப மாட்டாங்க, பொண்ணை நம்ப மாட்டாங்க, பிள்ளைங்களை நம்ம யாரையும் நம்ம கணவரை ஐயோ பையன் நீ எங்கே போய் உட்காரு, நீ எதுக்கே உன்னை உன்னை கூப்பிட்டானா அப்படின்னு கணவரை கூட நம்ப மாட்டாங்க. தான் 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 மகா தன்னுடைய தான் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் எப்போன்னு கேட்டிங்கன்னா ஒரு சர்டன் ஏஜ் ஆனால் சில பேருக்கு மாறி போயிடும். ஒரு குறி குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் இருக்கும், அப்புறம் சில விஷயங்கள் மாறும். நாற்பது வயசு வரைக்கும் ஒரு விதமான வாழ்க்கை, நாற்பதுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் ஒரு விதமான வாழ்க்கை, அறுபது வயசுக்கு மேலே எண்பது வயசு வரைக்கும் வேறு ஒரு விதமான வாழ்க்கை. இதில் என்னென்ன இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் சில பேர் தன்னுடைய உடல்நிலையை நல்லா பார்த்துப்பாங்க, சில பேர் பார்த்துக்கிறதுல தவற விட்டு விடுகிறார்கள். சகோதரிகள், நான் சொன்ன பரிகாரங்கள்லாம் பண்ணுங்க.
லைஃப்பில் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான விஷயத்தை பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு பெண்கள் நீங்கள் தனித்து இவ்வளோ தூரம் நீங்கள் செயல்படுறதெல்லாம் பெரிய விஷயம். வெளிநாட்டில் இருந்து இங்கேருந்து நீங்கள் செய்கிறதெல்லாம் பெரிய விஷயம். ஒரு சகோதரனாக என்னுடைய ஒரு வாழ்த்துக்கள் என்றைக்குமே உங்களுக்கு இருக்கும். அதே போல் நீங்கள் தவறு செய்தால் கூட அந்த இடத்துல நான் சுட்டி காட்டி, அம்மா நீ இந்த இடத்துல இந்த தவறு செய்கிற, இந்த தவறு செய்யக்கூடாதுமா, இந்த இடத்துல நீ சிறப்பாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லி நான் உனக்கு சில நல்ல விஷயம் சொல்லும்பொழுதும் அதை சகோதரர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம குருஜி சொல்லியிருக்காங்க, நம்ம அண்ணா நமக்கு சொல்லியிருக்காங்க, நம்ம சிவாச்சாரியார் சொல்லியிருக்காங்க, நம்ம Jothidar Yugam டிவியில் சும்மா நம்ம இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன், நல்லா இருக்கணும். மேற்கொண்டு இந்த ராசி பலனில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், என் ராசிக்கு நான் இந்த சந்தேகம் கேட்கணும்னு நினைக்கிறேன் சுவாமிஜி அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் கீழே நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன்.